வா ரேவதி, நீ வருவன்னு தான் நானும் சாப்பிடாம உட்கார்ந்திருக்கேன். சாப்பாடு போடட்டுமா என்று பாசத்துடன் கேட்ட அண்ணி வசந்தாவை அன்பு பொங்க பார்த்தாள் ரேவதி. வசந்தா சமையலறைக்குள் சென்று சாப்பாடு எடுத்து வந்து பரிமாறுவதற்குள் ரேவதியின் கண்கள் வீட்டை நன்றாக அலச ஆரம்பித்தன. கொஞ்சம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ளடங்கி இருந்தாலும் விசாலமான காற்றோட்டமான அழகான வீடு. இரண்டு படுக்கையறை, ஹால் வசதியுடன் அந்த காலத்திலேயே எல்லா வசதிகளையும் வைத்து வீட்டை அழகாக கட்டியிருந்தார் வசந்தாவின் கணவன். அதை மகன்கள் இருவரும் எடுத்து கட்டி மேல் தளத்தில் பெரியவனும் கீழ்த்தளத்தில் சின்னவனும் குடியிருந்தனர். கணவன் இறந்த பின் இரண்டு மகன்கள் வீட்டிலும் மாறி மாறி தன்னுடைய வாழ்நாட்களை கழித்து கொண்டிருக்கிறாள் வசந்தா. விளங்காத தேளுக்கு கொடுக்கும் கூட மென்மையாகத்தான் இருக்கும் என்பதைப் போல ரேவதி வாழ்க்கைப்பட்டதோ ஏழ்மையான வீடு. அவள் புருஷன் மில்லில் வேலை பார்க்கும் சாதாரண கூலி தொழிலாளி. ஒரு நாள் மில்லில் ஏற்பட்ட தீ விபத்தில் இறந்து போனான். ஏனோ அதற்கு பிறகு இந்த மனித வாழ்க்கையின் மீது வெறுப்பாகவே இருந்தாள் ரேவதி. அந்த நேரத்தில் ஆதரவாய் இருந்தது அவளுடைய ஒரே மகன் மூர்த்தி மட்டும்தான். அவன் தலையெடுத்த பின் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாள். ஆனால் அதுவும் கொஞ்ச காலம்தான். உடன் வேலை செய்த வேறு மத பெண்ணை திருமணம் செய்து கொண்டதால் ஊரின் கட்டுப்பாட்டிற்கு பயந்து மகனையும் மருமகளையும் ஆரம்பத்தில் ஒதுக்கி வைத்து விட்டாள். நாட்கள் செல்ல செல்ல அவளுக்கு ஒரு உண்மை புரிந்தது. இருக்கும் ஒரே ஆதரவையும் இழந்துவிட்டால் கடைசி காலத்தில் எங்கு போய் நிற்பது என்ற நிதர்சன உரைக்க சத்தமில்லாமல் அவர்களை சேர்த்து கொண்டாள். காலம் ஓடியது. பேரன் பிறந்து விட்டான். ஆனாலும் இந்த பதினோரு வருடத்தில் மருமகளிடம் அத்தியாவசியத்திற்கு கூட பேசியதில்லை ரேவதி. எது வேண்டுமானாலும் மகன் மற்றும் பேரன் மூலமாகவே பேசிக்கொள்வாள். அப்பாவை போலவே முப்பத்தஞ்சு வயசிலேயே மூர்த்தியும் மாரடைப்பால் இறந்து போனான். கணவனை இழந்தபோது மகனுக்காக வாழ நினைத்தவள் இப்போது பேரனுக்காகவும் மருமகளுக்காகவும் வாழ வேண்டும் என்று தன் மனக்கசப்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டாள். மகன் இறந்ததும் ரேவதிக்கு உலகமே கிடுகிடுத்து போனது. காலை இழந்த மனுஷன் கையையும் இழந்த கதையாய் அவளுடைய உலகமே இந்த ஆறு மாதமாய் நிர்மூலமானது. அப்புறம் சொல்லு ரேவதி, என்ன சொல்ற உன் மருமக என்று வசந்தா கேட்டபோதுதான் நிகழ்கால உலகத்திற்கே திரும்பி வந்தாள். இதையே இந்த அண்ணி எத்தனை தடவை கேப்பா, மறுபடியும் இங்கே ஏன் தான் சாப்பிட வந்தோமோ என எண்ணி பெருமூச்சு விட்டாள்.
அண்ணி, நீங்க தினமும் எனக்கு சோறு போடுறத விட கொஞ்சம் விஷத்தை கொடுங்க, நிம்மதியா போய் சேர்ந்துடுறேன். நான் என்ன ஜென்மம் அண்ணி, பெத்தவங்களையும் கூட பிறந்தவங்களையும் கட்டினவனையும் கடைசியா பெத்த மகனையும் வாரி கொடுத்துட்டு இன்னும் கூட அசராம நிக்கிறேன் என்றவள் முந்தி சேலையில் முகம் மூடி அழுதாள். ஏன் ரேவதி, இனி நீ என்னதான் செய்ய போற என்றாள் வசந்தா. அக்கறையாய் விசாரிக்கிறாளா இல்லை தூண்டில் போடுகிறாளா என்று தெரியவில்லை. அதுதான் அண்ணி எனக்கும் புரியல. இங்க யார் வீட்லேயோ வேலை இருக்கிறதா சொன்னீங்களே, விசாரிச்சிங்களா என்றவளுக்கு சட்டென்று அந்த யோசனை தோன்றியது. ஆனால் அதை வசந்தாவிடம் கேட்டால் என்ன நினைப்பாளோ என்ற தயக்கம் உண்டானது. ஆனாலும் கேட்டுத்தானே ஆக வேண்டும். அண்ணி, நான் வேலைக்கு போய் அந்த காசை உங்ககிட்ட தந்துட்டு உங்க கூடவே இருந்துடவா என்று தயக்கமாய் கேட்டாள். அவள் சட்டென்று இப்படி கேட்பாள் என்று வசந்தா எதிர்பார்க்கவில்லை. என்ன ரேவதி, திடீர்னு இப்படி கேட்டுட்ட? நீ இப்படி பேசினத உங்க அண்ணன் பார்த்திருந்தா அப்படியே கரைஞ்சு போயிருப்பாரு. ஆனா என்னால என்ன செய்ய முடியும் சொல்லு? பெரியவங்கிட்ட பத்து நாள், சின்னவன்கிட்ட பத்து நாளுன்னு நானே அல்லாடிக்கிட்டு இருக்கேன். ஏதோ நீ இருக்கிற நிலைமையை பார்த்து நான் குடிக்கிற கஞ்சியில உனக்கு கொஞ்சம் ஊத்துறேன். இதுல நீ இப்படி கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? உனக்கு எது வசதியோ அதை பார்த்துக்க. நான் முடியாதுன்னு சொல்றேன்னு மனசு வருத்தப்பட்டுக்காத என்றும் பட்டும் படாமல் கூறினாள் வசந்தா. சிறிது நேரத்தில் அங்கிருந்து கிளம்பிய ரேவதி பஸ் பிடித்து வீட்டுக்கு வந்தாள். நடையில் தள்ளாட்டம் மிகுந்திருந்தது. வீட்டிற்கு செல்ல மனம் ஒப்பவில்லை. உரிமை இல்லாத இடத்தில் ஒரு வாய் உண்பது அவமானமாய் தோன்றியது. வாசலில் செருப்பை உதறி அறைக்குள் சென்று முடங்கினாள் ரேவதி. பாட்டி, நீ ஏன் வந்ததும் படுத்துக்கிட்ட? காஃபி கொண்டு வந்து தரட்டுமா? நெற்றியில் கை வைத்து அன்பாய் கேட்ட பேரனை கருணையும் கண்ணீரும் பொங்க பார்த்தாள். வேணா ராசா, நீ போய் படி. எனக்கு ராத்திரி சாப்பாடு வேணாம்னு உங்க அம்மா கிட்ட சொல்லிடு. இந்த வார்த்தையை சொல்லும் போதே அடிவயிற்றில் பசி கிளறியது. ஆனாலும் வைராகியம் அதையும் மீறி கசிந்தது. ஐந்து நிமிடம் கழித்து திரும்பி வந்த பேரன், பாட்டி, நீ ஏன் தினமும் சாப்பாடு வேணாம்னு சொல்றேன்னு அம்மா கேட்குறாங்க என்று கேட்டான். நான் மூணு மணிக்கு தான் எங்க அண்ணி வீட்டில் சாப்பிட்டேன், அதான் பசிக்கல என்றவள் சுருண்டு படுத்து கொண்டாள். இனியும் ஒருவேளை சாப்பாட்டில் காலம் தள்ள முடியாது என்ற உண்மை உரைக்க காலையில் முதல் வேலையாய் அண்ணி சொன்ன இடத்திற்கு வேலைக்கு போவது என்று முடிவு செய்தாள். முதல் நாள் வேலை கொஞ்சம் கடினமாகத்தான் இருந்தது. ரேவதியின் மருமகள் வந்ததிலிருந்து ரேவதியை எந்த வேலையையும் செய்ய விட்டதில்லை. பத்து ஆண்டுகளுக்கு மேலாய் சொகுசாய் இருந்த உடம்பு சட்டென்று வேலை செய்ய வணங்கவில்லை. பஸ் பிடித்து வீடு வந்து சேர்ந்தாள்.
வாசலில் செருப்பை உதறி வழக்கம் போல் அறைக்குள் புகுந்து கொள்ள நினைத்தவளை, கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்ற மருமகளின் குரல் தடுத்து நிறுத்தியது. பத்து ஆண்டுகளாய் ஒரு வார்த்தை கூட மாமியாரிடம் பேச நினைக்காதவள் இன்று முதல் முறையாய் வாயை திறந்திருக்கிறாள். உங்களுக்கு என்னை பிடிக்காதுன்னு தெரியும், அது உங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனா நான் உங்க மகனோட மனைவி, உங்க பேரனோட தாய், இதுதான் உண்மை என்றவளை இப்போ என்ன சொல்ல வர்ற என்பதை போல ஒரு பார்வை பார்த்தாள் ரேவதி. உங்க மகன் இறந்த பின் தனி மனுஷியாய் நிறைய இழந்து நிற்கிறேன். எங்க வீட்டில் எனக்கு மறுமணம் செய்து வைக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனா நான் அதை சம்மதிக்கல. அவர் விட்டுட்டு போன கடமையை மனப்பூர்வமா நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். என் அம்மா வீட்டில் எல்லா வசதிகளும் இருந்து நான் அங்கே போக விரும்பாம இத்தனை கஷ்டப்பட்டு வேலைக்கு போறது உங்களுக்காகவும் என் மகனுக்காகவும் தான். ஆனா என் வலிகள் உங்களுக்கு புரியல. நீங்க மட்டுமில்ல, உங்களை மாதிரி இருக்கிற மாமியார்கள் எல்லாருமே சொந்தத்துக்கு தர்ற மரியாதைய பந்தத்துக்கு தர்றதில்ல. வழியில வசந்தா ஆண்டிய பார்த்தேன். அவங்க மூலமா தான் நீங்க வீட்டு வேலைக்கு போற விஷயம் தெரிஞ்சது. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இளம் விதவையா என் கணவனை வளர்த்து ஆளாக்குன உங்களுக்கு என் வேதனையும் தனிமையும் புரியாம போனது துரதிர்ஷ்டம். இனிமே நீங்க எந்த வேலைக்கும் போக வேணாம். இது என்னோட ஆசை. என் மகனை வளர்க்க உதவணும், அது என்னோட விண்ணப்பம். இது ரெண்டையும் ஏத்துக்கிறதும் நிராகரிக்கிறதும் உங்க இஷ்டம் என கூறிவிட்டு மாமியார் சிந்திக்கட்டும் என்று அப்போதைக்கு எந்த பதிலையும் எதிர்பார்க்காமல் அறைக்கு சென்று விட்டாள். ரேவதியின் அகங்காரம் பொடி பொடியாய் உதிர அந்த நிமிடம் நிலை குலைந்து நின்றாள். இத்தனை ஆண்டுகளாய் பேசாதவள் இன்று பேசியது மொத்தமும் உணர்வு குவியலாய் இருந்தது. மனிதனை மனிதன் விரும்பத்தானே எல்லா மதமும் போதிக்கிறது. மனிதனை விரும்பாத மதத்தை படைத்தவன் நிச்சயமாக இறைவனாக முடியாது. எதற்காக அவளை வெறுத்தோம் என்ற கேள்விக்கு இப்போதும் விடை இல்லை. இரவு முழுக்க அழுதாள். விடியும் போது தெளிந்தாள். காலையில் பரபரவென குளித்து வேலைக்கு கிளம்பியவளை வேதனையோடு பார்த்தாள் மருமகள். தன்னுடைய உணர்வுக்கு எந்த மரியாதையும் இல்லையா என்பதைப் போல அவளின் பார்வை இருந்தது. தன் பேரனை பார்த்து, பாட்டி வேலைக்கு போறேன்பா, உன் அம்மாவுடைய ஆசைய நிராசையாக்க இல்லை, உன்னை வளர்த்து ஆளாக்கணுங்கிற அவளோட விண்ணப்பத்தை நிறைவேத்த. இது நம்ம குடும்பம், இதுக்கு நானும் உழைக்கணும். கணவன் விட்டுட்டு போன கடமையை நிறைவேற்றணும்னு உன் அம்மா யோசிக்கும் போது என் மகன் விட்டுட்டு போன பாதுகாப்பை இந்த குடும்பத்துக்கு நானும் தரணுங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன். உங்களை விட்டு இனி எங்கேயும் போக மாட்டேன் என்று கூறி பேரனின் கன்னம் வலித்து முத்தமிட்டாள் ரேவதி. அத்தை கண்ணீர் வழிய பேச முயன்றவளை தன் விரல்களால் அவள் வாய் மூடி தடுத்தாள்.
அம்மாடி, முதன் முதலா என்கிட்ட பேசுற. நான் இது வரைக்கும் உனக்கு எதுவாகவும் இருந்ததில்ல. இனிமேலாவது உனக்கு அம்மாவா இருந்துட்டு போறேன். என்னை அம்மான்னு கூப்பிடு என்று கூறிய போது ரேவதியின் கண்களில் கண்ணீரும் அன்பும் வழிந்தோடியது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.